Hi, welcome to Archana Tamil channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் aranmanai siruvayal அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருதுபாண்டியருடைய கோட்டை வந்து இருக்குது. எல்லாருக்குமே தெரியும் Maruthupandiyar. ஆங்கிலேயர்கள் வந்து காலத்தில் வந்து Maruthupandiyar வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்டார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் பாட புத்தகத்தில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்களோட சண்டை இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோட்டையில் வந்து தங்கியிருப்பார். சரிங்களா? அந்த கோட்டையை தான் இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து எடுத்து பயங்கரமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கோட்டையை தான் வந்து படம் பிடிக்கலாம்னு வந்தேன். பார்த்திங்கன்னா இங்கே யாருமே அலோவ் பண்ணலை. கவர்மெண்ட்டு அங்கே போய் நம்ம வந்து அப்ரூவ்டு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நின்று நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கோட்டை தான் இந்த மருதுபாண்டியருடைய கோட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் aranmanai siruvayal. இந்த ஊருக்கு பேரே வந்து பார்த்திங்கன்னா aranmanai siruvayal. சிறுவயல் தான். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அரண்மனை. காரணம் என்னென்னா இந்த மருதுபாண்டியருடைய கோட்டை இருக்கின்ற ஒரு காரணத்தினால இதற்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா aranmanai siruvayal அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில் உள்ளதை நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுக்கலாம், பாருங்கள். ம் அருமையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் வந்து ஒரு பாழடைந்த ஒரு கோட்டை மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து அரசாங்கமே கண்காணிப்பில் எடுத்து இப்போ வந்து வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களே பார்ப்பீங்க, எல்லாமே சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. நான் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டேன். உள்ளே வீடியோ எடுக்க அலோவ் பண்ண மாட்றாங்க, அந்த ஒரு காரணம் தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லா வேலையுமே கிட்டத்தட்ட முடிகின்ற தருவாயில் இருக்குது. நான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோட்டைக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க்க அருமையாக இருக்குது. கொஞ்சம் சுற்றுலாத்தலங்கள் மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அருமையாக இருக்குது இந்த பிளேஸ் வந்து. நீங்கள் வரணும் ஆசை ஆசைப்பட்டீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் aranmanai siruvayal, அதாவது காரைக்குடியிலேருந்து ஒரு நைன்டீன் கிலோமீட்டர்ஸ் அந்த தொலைவில் வந்து இந்த கோட்டை வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த கோட்டையை நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பூங்கா ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஒரு சுற்றுலாத்தலமாக அமையும். கவர்மெண்ட் அதற்கான ஒரு முயற்சி தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டில் இது பேக்கில் காமிச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த ஒரு காரணம் தான். இல்லைன்னா உள்ளே போய்ட்டு நம்ம போய்ட்டு உள்ளே சுற்றி பார்த்துருக்கலாம். அருமையாக இருக்குது. மொத்தம் நாலு அறைகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நம்ம ஊரில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.